ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். குருவோட பெருமைகளை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். முதல் குரு யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய அம்மா தான். நம்மளுக்கு வந்து சரியான ஒரு குருமார்கள் கிடைக்கல அப்படின்னா கூட நம்மளுடைய அம்மா பேச்சை கேட்டு நம்ம நடந்தோம் அப்படின்னாவே அதே வந்து நம்மளை வந்து வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை அப்படின்னு சொல்லி எதுக்கு சொல்கிறாங்க? நம்மளுடைய அம்மா வந்து நம்மளுக்கு என்ன நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்குறாங்களோ அதுதான் வந்து நம்மளுக்கு உடைய வாழ்க்கைக்கு வந்து உதவும். சரி, இந்த அம்மா வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இரண்டு தடவை வந்து திருமணமாகும். அதாவது க அவங்க வந்து கன்னி பெண்ணாக இருந்து ம நடக்கிற முதல் திருமணம். அதுக்கப்புறமேட்டு வந்து அவங்களுக்கு வந்து அறுபதாவது வயதில் வந்து ஒரு திருமணம் நடக்கும். இந்த அறுபது வருடத்துக்குள்ளார அவங்களுடைய பயணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு இருபது வயதில் கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இருபது வயதில் கல்யாணம் ஆனவங்க வந்து அதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்து அவங்களுடைய குழந்தைங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நாற்பது வயசில் வந்து அவங்க அவங்களுடைய குழந்தைகளோட வாழ்க்கை முறையை வந்து சரிப்படுத்துறதுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான டைமு. அந்த நாற்பது வயதுக்கு மேலே வந்து அந்த பெண்ணோட உடல்நிலையில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். அப்போ வந்து அவங்களுக்கு ஓய்வு தேவைப்படும். அந்த ஓய்வு காலம், அதாவது அந்த நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது வரை உள்ள காலங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பிரம்மச்சரிய காலங்களாக வந்து பார்க்கப்படுது. அவங்களுடைய உடல் மாற்றத்துக்கு ரெஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த உடலுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் வந்து இப்படி ஒரு விதிவிலக்கை வச்சுருக்காங்க. அந்த நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது வயதுக்குள்ளார அவங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியெல்லாம் பார்த்துட்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் அவங்களுடைய அறுபதாவது கல்யாணம். அதாவது நம்ம அப்பா அம்மா நம்மளை இவ்வளோ தூரம் வளர்த்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் சேர்ந்து அவங்களுடைய அறுபது வருட வாழ்க்கையை வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடுறதா. அப்படி அவங்க அறுபதாம் கல்யாணம் முடிஞ்ச வாட்டி அவங்க அவங்களுக்கு வந்து எந்தெந்த கோவில்களுக்கு போக பிரியமாக இருக்கோ அத்தனை கோவில்களுக்குமே வந்து அவங்க போய் பார்ப்பாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவங்க வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிடுறாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து அவங்களுக்கு நடக்கிற அறுபதாவது கல்யாணம் வந்து அவங்க வந்து முழு அறிவுத்திறனோடு இருக்கிற நேரத்தில் நடக்கிற கல்யாணம். அவங்களுக்கு வந்து இந்த உலக அனுபவம், வாழ்க்கை அனுபவம் இதெல்லாம் வந்து நிறையா பாடங்களை கற்றுக் கொடுக்குது. இதுக்கு சிறந்த உதாரணம் நம்மளுடைய புண்டரீகன். புண்டரீகன் வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவை வந்து சரியாகவே பார்த்துக்கல. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பையனோட கொடுமை தாங்க முடியாதே காசிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் புண்டரீகனால் அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு இருக்க முடியல. அதுக்கப்புறமேட்டு அப்பா அம்மாவோட பெருமையை தெரிஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவுக்கு சேவை செய்கிறது தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு சேவை செய்யும்போது விட்டலன் என்ன பண்ணுறாரு, புண்டரீகனை பார்க்கறதுக்காகவே வந்து வெயிட் பண்ணுறாரு. அப்படி வந்தவர் தான் நம்ம பண்டரிபுரத்தில் இருக்கிற பாண்டுரங்கன். புண்டரீகனுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே காட்சி கொடுக்கறதுக்காக செங்கல்ல வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரியே நாமளும் வந்து ஐயப்பனுடைய மனதை வந்து மகிழ்விக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. அறுபது வயதான நம்மளுடைய அம்மாவையும் அப்பாவையும் வந்து நாம் வந்து சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போய் அந்த ஐயனை காமிச்சோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். அவங்க வந்து அப்படி சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் வந்து நம்மளை வாழ்த்துனாங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அவங்க வந்து நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்தினா தான் அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க அப்படிங்கிறது இல்லை. இருந்தாலும் நம்மளை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தன அப்பா அம்மாவுக்கு நம்ம செய்கிற ஒரே ஒரு சின்ன கைமாறு இதுதான். அப்பா அம்மாவுடைய தலைவலி போகணும் அப்படிங்கிறதுக்காகவே தன்னுடைய உயிரை துச்சமாக நினச்சி எதை எடுக்க போனார், புலிப்பால் எடுக்கிறதுக்காக வந்த ஐயப்பனுக்கு வந்து அம்மானா எவ்வளோ பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறது இதிலேருந்தே நம்மளுக்கு தெரியுது. அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடவுள் வந்து நம்மளை பார்க்கறதுக்காகவே வருவார். ராமனுக்காக தான் சபரி வெயிட் பண்ணாங்க. ஆனால் அந்த மகாவிஷ்ணுவோட மகனே வந்து இன்றைக்கி அந்த சபரிமலையில் வந்து இருக்கார். எங்கே திரும்பினாலும் சபரிமலை சபரிமலை அப்படின்னு சொல்லிட்டு சபரிக்கே காது வலிக்கிற அளவுக்கு அந்த பேர் வந்து உச்சரிக்கிறாங்க. இன்னும் அந்த சபரியை ஞாபகம் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா அந்த அம்மாவோட தவம் எவ்வளோ சிறந்ததாக இருக்கணும். அவ்வளோ சிறப்பான இடத்துல இந்த ஐயன் வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. அந்த ஐயனை பார்க்கறதுக்காக நாமளும் நம்மளுடைய அப்பா அம்மாவோட போய் பார்ப்போம், பார்த்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.